அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சினை ஊசி பற்றின ஒரு புரிதல் கொடுக்கலாம் அப்படின்றதுக்கான காணொலி தான் இது. சினை ஊசி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா செமன்ஸ்ட்ரா. இந்த சினை ஊசியை மாடுகளுக்கு செலுத்தும் முறை அப்படின்னா இந்த சினை ஊசி போடுதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் அப்படின்றோம். செயற்கை முறை சினை ஊசி செலுத்துதல் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி சினை செயற்கை முறை கருவூட்டல் அப்படின்னு எம்ப்ரியோ டிரான்ஸ்ஃபர் டெக்னாலஜி அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பொறுமையாக பார்க்கலாம். ஆனால் இந்த சினை ஊசி நம்ம ஏன் போடுறோம் அப்படின்றதுக்கான முக்கிய காரணத்தை நான் சொல்லிடுறேன். சினை ஊசி அப்படின்றது வந்து கலப்பின பசுக்களின் காளைகளை கொண்டு அந்த விந்தை சேகரித்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மாடுகளுடைய உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறதுக்கான நோக்கத்தில் தான் இந்த சினை ஊசி அப்படின்ற கான்செப்ட், ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் அப்படின்ற கான்செப்டை கொண்டு வந்தாங்க. இது கேபிட்டிவ் ப்ரீடிங் இல்லைன்னா செலக்டிவ் ப்ரீடிங் அப்படின்ற அடிப்படையில் வரும். அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம வீட்டிலே கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பொண்ணு பார்க்க போவோம், இல்லை ஒரு மாப்பிள்ளை பார்க்க போவோம். இவங்க ரெண்டு பேருக்கும் அனைத்து பொருத்தங்களும் இருக்கான்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறோம். இது எதுக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மாடு நம்ம தொழிலாக பண்ணும்போது உற்பத்தியை கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம தொழில் பண்ணுறதால பால் உற்பத்தியின் அளவை அதிகரிக்கிற அளவில் இருக்கக்கூடிய காளைகள், அந்த காளைகளோட சினை ஊசியை தேர்ந்தெடுத்து நம்ம மாடுகளுக்கு சினை ஊசி போடும்போது நம்ம பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். நம்ம மாடுகளுக்கு பிறக்கக்கூடிய கன்றுகளும் அடுத்த மாடுகளாக மாறும்போது அதனுடைய உற்பத்தி திறனும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த சினை ஊசி கான்செப்ட் கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த சினை ஊசியெல்லாம் எங்கே தயாரிக்கிறாங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சினை ஊசிகள் அப்படின்றது வந்து அரசாங்க நிறுவனங்களாக இருக்கட்டும், தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும், பல நிறுவனங்களில் இன்றைக்கி உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்களில் பல பல மாநிலங்களில் ஆராய்ச்சி நிலையங்களே இருக்குது. அதாவது இப்போ முர்ரா அப்படின்னு ஒரு எரும இனம் இருக்குது அப்படின்னா அதுக்குன்னே தனியாக ஒரு ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அசர்கட்டா அப்படின்ற இடத்துல ஒன்று இருக்குது. இது மாதிரி இந்தியாவின் பல மாநிலங்களில் ஆராய்ச்சி நில நிலையங்களில் காளைகளை, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட ப்ராஜனி டெஸ்டட் புல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராஜனி டெஸ்டட் புல்ஸ் எடுத்து அந்த அடிப்படையில் கிடைக்கக்கூடிய நல்ல உற்பத்தி கொடுக்கக்கூடிய காளைகள், அந்த டேம், சயர், ப்ராஜினி அப்படின்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சிகளை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து உங்களுக்கு இந்த நடைமுறை இருக்குது. அதாவது அந்த காளையோடைய அம்மா எவ்வளோ வந்து பால் கொடுத்தது அப்படின்ற அடிப்படையிலையும் கணக்கிடப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த காளைகளை மட்டும் வச்சு அந்த காளைகளோட விந்துக்களை சேகரித்து இந்த சினை ஊசிகள் உற்பத்தி பண்ணப்படுது. இந்த சினை ஊசிகளை நாம் எப்படி போடணும்?
இப்போது நம்ம விவசாயிகள் பண்ணுற ஒரு முக்கியமான தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் சென ஊசி போடுங்க வலும்பை பார்த்துட்டேன் அப்படின்னு கூப்பிடுறதோட விட்டுடுறாங்க. என் மாட்டுக்கு என்ன சென ஊசி போடணும் அப்படின்றத யார் தேர்ந்தெடுக்கணும்? நாம் தான் தேர்ந்தெடுக்கணும்.